இங்க பொழந்துக்கின்னு போறாரு தம்பி. கிணத்து கடவு எங்க போறமா?
கோயில்ல சாப்பாடு போடுறாங்களா, மீதி சாப்பாடு சாப்பிட்டு வரலான்னு போறேன்.
இதோ வர்றேன். இதெல்லாம் இந்த தெரிஞ்சிடும் அவனுக்கு.
அண்ணா அதெல்லாம் கைட்டு பார்த்து உன்ன பைத்தியம்.
இதோ வந்துருவான். ராஜா எங்க
போயிட்டு வந்துடுறேண்ணா. கோயில் உள்ள
சாப்பாடு? வெண்பொங்கல் இங்க இருக்குது, வா.
போகலாம்.
ஆமா
இங்க காய்ச்சி இருக்கும்போது அங்க என்ன?
வா ராஜா. காய்ச்சி முடிஞ்சு போச்சு. நீ யார் வந்து உனக்கு?
அவ்வளோதான், பவுடர் தோச்சிட்டேன்.
இதுக்கு மேல தான் உனக்கு பயங்கரமான காய்ச்சலாம் இருக்குது.
ஏம்பா முடிச்சுட்டு வாஜார்கிட்ட கேட்டு தான் துவச்சி உள்ள போறேன்.
யாரும் அறுவடை கம்ப்ளீட்டியா? நான் எதனா ஒரு பொருள் வாங்கினா உன்னை விட்டு என்னைக்குனா சாப்பிட்டுக்கிறேனா?
இல்லையே.
அண்ணி கஞ்சி எடுத்தாண்டா, பாதி கஞ்சி நான் சாப்பிட்டேன், மீதி கஞ்சி உனக்கு வச்சுக்கிறா, போய் சாப்பிட்டு வர்றியா ராஜா?
ஆ ஆ கஞ்சியா சாப்பிட்றேன்டா.
யார் பெத்த புள்ளியோ என்ன ஆக போறியோ?
அண்ணா அண்ணா உனக்கு கடாருங்க ஊருக்கு வச்சுன்னுக்குறாங்க. கடாருங்க ஊரு.
கடாருங்க ஊருக்காவா?
ஆமா ஆமா, போய் சாப்பிட்டு வா ராஜா. மாட்டுக்கு நாறு ஒத்தரு, அவரை காப்பாத்தணும் கத்தரு, காப்பாத்தணும் கத்தரு.
ஏய் ஏய் ஏதோ உள்கூத்து மாதிரி இருக்குது.
யாம் பெத்த இன்பம் இவ்வையகமும் பெறட்டும்.
சரி, சாப்பாடு சாப்பாடு தான் நமக்கு முக்கியம்.
போ போ போ.
அண்ணி அண்ணி
அவனுக்கெல்லாம் ரொம்ப நேரம் எடுத்துக்காத. ரெடி 1 2 3.
வாங்கி தரலவா? ஏய்
வச்சிருவான் வச்சிருவான்.
உரி ஏய் தொட்டை பிடிக்கிறாடா.
சத்தம் போடுறா, காதை கச்சு வேற கம்மியாட்டி பையா கம்முன்னு போடுறா.
ஏச்சும் போச்சுருவான், ஏச்சும் போச்சுருவான்.
நான் கூட அப்படித்தான் படுத்திருந்தேன்.
ஐயோ ஐயோ ஏய் இதுவாடா கஞ்சியா?
ஏய் அவன் படத்தெல்லாம் பண்றா டேய். ஆ
ஏய் அது தவிர பையன் இதுவா கஞ்சியா?
எப்படியா பையாவா?
ஏய் வெட்டி. ஐயோ ஐயோ மைக் பீஸ்ல கை வைக்கிறான்.
அங்க பீஸ் கறி இருக்குதுமா?
செல்ல பையன் பட்டு பையன் உனக்கு பவுடர் வச்சு உனக்கு பட்டு பட்டு வைக்கணும்.
ஐயோ ஐயோ ஏய் நல்லா பவுடர் கிட்டலாம் வச்சுன்னு வந்து நான் தலை வாரிக்கிடு.
நான் பண்ண மாதிரி பண்றியா?
பண்ணுமா?
ஏய் சரிடா, அவ எப்படி பண்றா, நீ எப்படி பண்றா?
ஏ சுருள் சுருள்னு போயிட்டுடா முடியுறா என்ன?
இதை பார்த்தா எனக்கு பயமாகுது.
ஏம்பா ஏய் நோவுதுடி.
போடுவேன்.
ஏய் நோவுதுடி. ஐயோ ஏய் ஏய் தம்பி ஏய் ஐயோ ஐயோ உள்ள தட்டி போகுது. ஏய் உள்ள தட்டி போகுது. ஐயோ என்ன விட்டுருமாம்மா? ஏ பைத்தியக்காரன் வந்து மாட்டீங்கடா.
நல்ல வேலை டவுசர் நான் வெளியே போடுறாயப்பா. நம்ம டவுசர் மிதிச்சு போ.
ஏ தவுசுரு.
பாடு.
ஏய் ஐயோ ஏய் நோவுது. ஐயோ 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 போயிடுச்சுடா போயிடுச்சுடா போயிடுச்சுடா.
ஆ ஆ ஆ
வேற மாத்திக்கலாம் விட்றா.
எப்பா ஜிப்பு நான் பண்ணணுமா? ஐயோ ஏய் நான் நெட்டின்னு வரேன்.
போடு.
ஐயோ
ஆச்சுருவா.
முதல்ல கொத்தி போடுறா டேய்.
போட்டாச்சு அம்மா, போட்டும்மா, போட்டு போட்டு.
மாமா மாமா
ஆ ஐயோ ஐயோ டேய் புள்ளையா என்கிட்ட இல்லைம்மா.
புள்ள கொடு மாமா, புள்ள கொடு மாமா. எனக்கு அதான் தெரியாது, ஏ விட மாட்டேன்.
ஆஹா ஏ என் பொண்டாட்டிக்கே ஒன்றும் புள்ள கொடுக்கல நான்.
ஐயா வேதியாரே,
ஐயா வேதியரே, என்னை அடிமை கொண்டவரே.
ஐயா வேதியரே, என்ன அடிமை கொண்டவரே, அளவிலே ஐயோ பகவானா.
பானை எட்ட வந்துச்சப்பா.
சின்ன மாமா பெரிய மாமா
மாட்டிக்கினா வம்புதாமா.
புள்ள கொடு, புள்ள வேணும்.
ஏய், நான் என்ன புள்ள கடையை வச்சுக்கிறேன்?
காசு காசு வேணும்
என்னதா அந்த விறகு எடுத்து போய் வித்தா என்கிட்ட காசு, என்கிட்ட கிடையாது.
எனக்கு. வேணும். நான் வந்து டீ வாங்கி குடிக்கணும், பண்ணு வாங்கி சாப்பிடணும், பிஸ்கட் வாங்கி சாப்பிடணும்.
டீ பிஸ்கட் வேணுமா?
ஆமா காசு வேணும்
துட்டு வேணுமா? இது அண்ணன் உக்காந்துக்கிற இப்போ மூணாவது ரவுண்டு அவர்கிட்ட இறங்கு.
மாமா, காசு கொடு மாமா. அது எத்தனை ரவுண்டு தான் அவரே 100 ரூபாய் கொடுப்பாரு.
அம்மம்மா
மாமா நீ கொடு மாமா.
தம்பி என்று நம்பி அவன் உன்னை வளர்த்தான். தாயென்றும் தந்தை என்றும் தன்னை நினைத்தான். உனக்காக வாழ்ந்த உள்ளம் அல்லவோ, உனக்காக வாழ்ந்த உள்ளம் அல்லவோ. அம்மம்மா தம்பி என்று நம்பி அவன் உன்னை வளர்த்தான். கையில் வைத்து காத்திருந்தால் காலடியில் காத்திருக்கும் நன்றி மிக்க நாயலுள்ள நாடு. அது சொந்தமின்றி பந்தமின்றி வந்த வழி நினைவுமின்றி பிள்ளைகளும் பிரிந்திருக்கும் வீடு. ராம நாடகத்தில் மூன்று தம்பிகளின் உள்ளம் கண்டேனே, நல்ல உள்ளம் அல்லவோ, உனக்காக வாழ்ந்த உள்ளம் அல்லவோ. அம்மம்மா தம்பி என்று நம்பி உன்னை வளர்த்தான். முத்துக்கு முத்தா.
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
போடுறா. ஆமா.
PaperBoy சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லாஸ்ட் மணி டொங்கு தட்டுங்க.